வணக்கம். நாங்கள் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிரேட் 11ல் ரெண்டாம் தவணையில் இறுதியாக இருக்கிற பாடம் பெருக்கல் விருத்தி என்ற பாடம். அந்த பாடத்தில் என்னென்ன விடயங்கள் இருக்குன்றதை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இதில் ரெண்டே ரெண்டு விடயம் தான் முக்கியமாக இருக்குது. ஒன்று வந்து பெருக்கல் விருத்தியின் டிஎன், அதாவது ஐந்தாம் உறுப்புண்டா T5, 10ஆம் உறுப்புண்டா T10, எத்தனை உறுப்புகள் இருக்கோ அத்தனை உறுப்பு காண்றது. ரெண்டாவது எஸ்என், அதாவது மொத்த உறுப்புகள கூட்டுத்தொகை. முதல் 5 உறுப்புண்டா 5 உறுப்புண்ட கூட்டுத்தொகை எத்தனை, முதல் 10 உறுப்புண்டா 10 உறுப்புண்ட கூட்டுத்தொகை எத்தனை, இது சம்மந்தமாக காண்றது பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். இது வந்து கூட்டல் விருத்தி கிரேட் 10ல் இருக்க கூட்டல் விருத்தின்ற பாடத்தில் கூட்டல் விருத்தி சம்மந்தமாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பெருக்கல் விருத்தியும் அங்கேயும் டிஎன் இருக்குது, இங்கேயும் டிஎன் இருக்குது. அதே மாதிரி அங்கேயும் எஸ்என் இருக்குது, இங்கேயும் எஸ்என் இருக்குது. இதை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பெருக்கல் விருத்தி என்னென்னு தெரியும் உங்களுக்கு. பெருக்கல் விருத்தி என்றால் கூட்டல் விருத்தி என்றால் கூட்டி கூட்டி எழுதுவோம். கூட்டல் விருத்தி என்றால் இப்போ 2 4 6 8 10 இருந்துச்சுன்னா இது கூட்டல் விருத்தி. இப்படி போகிறது கூட்டல் விருத்தின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு இலக்கத்தோட எத்தனையை கூட்டினா மற்றது வருகுதோ, அதாவது இது 4லேருந்து 2 கழிச்சா, 4லேருந்து 2 கழிச்சா 2 வருது, வித்தியாசம் 2, பொது வித்தியாசம் 4லேருந்து 2 கழிச்சா 2, பொது வித்தியாசம் 2. அதே வித்தியாசம் தான் மற்றதுக்கும் வரும். 6லேருந்து 4 கழிச்சாலும் 2 தான். அதே மாதிரி 8லேருந்து 6 கழிச்சாலும் 2 தான். இருக்கிற எந்த உறுப்பு எடுக்கிறோமோ அதுக்கு முன்னுக்கு இருக்கிற உறுப்பை கழிச்சா ஒரே மாதிரி வித்தியாசம் வரும். 6லேருந்து 4 கழிச்சாலும் 2 தான், 8லேருந்து 4 கழிச்சாலும் 2 தான், 10லேருந்து 8 கழிச்சாலும் 2 தான். அப்போ 2 2 கூடிக்கொண்டு போக போகுது. 2ஓட 2 கூட்டினா 4, 4ஓட 2 கூட்டினா 6, 6ஓட 2 கூட்டினா 8, 8ஓட 2 கூட்டினா 10, இப்படியே போகிறது கூட்டல் விருத்தி. இப்படி போகிறது கூட்டல் விருத்தி. ஆனால் நாங்கள் பார்க்க போகிறது பெருக்கல் விருத்தி. ரெண்டுக்குமே ஒரு சின்ன வித்தியாசம்தான். இங்கே பார்த்தது வந்து 2 4 6 8 2 4 6 8 பார்த்த நாங்கள். அதே மாதிரி பெருக்கல் விருத்தினா 2, அதே மாதிரி 4 8 16 32 இப்படி போகுது. அதாவது இதிலேருந்து இதை கழிச்சா பொது வித்தியாசம்னு சொல்லுவோம். அது 2ஆ இருந்துச்சுன்னா எல்லாமே ரெண்டால் கூடுபட்டோன்னு போகுது. அதே மாதிரி பெருக்கல் விருத்தி என்றால் 4 2, அதாவது 2 எத்தனையால் பெருக்கிக்கு 4 வருது. அதாவது 4 ரெண்டாக வகுத்தோம்னா 2 வருது. வகுத்தால் அங்கே கழிக்க நாங்கள் இங்கே வகுக்கணும், வகுத்தா எத்தனை 2 வருது. அப்போ 8 4ஆல் வகுத்தாலும் 2 தான் வரணும். 16 8ஆல் வகுத்தாலும் 2 தான். 32 16ஆல் வகுத்தாலும் 2 தான் வரும். புரியும் நினைக்கிறேன். 2 பொது வித்தி விகிதம் எத்தனை வருதோ, பெருக்கல் வித்தியில் பொது விகிதம் எத்தனை வருதோ அதால் பெருக்கேக்க மற்ற விட வரும். 2 2 பிக்னா 4, 4 2 பிக்னா 8, 8 2 பிக்னா 16, 16 2 பிக்னா 32. இங்கே கூட்டும் போது வரணும், கூட்டல் வித்தினா கூட்டும் போது வரணும், பெருக்கல் வித்தினா பெருக்கும் போது வரணும். பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறோம். இங்கே பொது விகிதம் கண்டுபிடிக்கிறோம். இங்கே கழிச்சு காண்றோம், இங்கே வகுத்து காண்றோம். பொது வித்தியாசத்துக்கு கழிக்கணும், பொது விகிதத்துக்கு வகுக்கணும். இப்போ நாங்கள் விளக்கமாக பார்ப்போம் இந்த பாடத்தை.
கூட்டல் வித்திக்கும் பெருக்கல் வித்திக்கும் இதுதான் தொடர்பு. அங்கே கூட்டுப்படும், இங்கே பெருக்கப்படும், அவ்வளவுதான். எண் தொடர்களின் பெருக்கல் வித்தியை அறிந்து கொள்வதற்கும் எண்ணாம் உறுப்பை காண்பதுக்கு, அதாவது டிஎன் சம்மந்தமாக உறுப்பை காண்றதுக்கும் எண் உறுப்புகள் கூட்டுத்தொகை எஸ்என் காண்றதுக்கும் இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். பெருக்கல் வித்தி 5 7 9 11 இப்படி இருந்தால் அது கூட்டல் வித்தி. அதே மாதிரி 3 6 12 24 48 96 போனால் அது பெருக்கல் விருத்தி. ஒரே எண்ணிக்கையால் கூடிக்கொண்டு போனால் கூட்டல் விருத்தி, ஒரே எண்ணிக்கையால் பெருக்கப்பட்டு கொண்டு போனால் அது பெருக்கல் விருத்தி. அவ்வளோதான் பெருக்கல் வித்தியும் கூட்டல் வித்தியும். இங்கே நிறைய பெருக்கல் வித்தி சம்மந்தமான தந்து கிடக்கு. 2 6 18 54, 2 6 ரெண்டாவது தான் 3. அப்போ 3 பொது விகிதம். இது பெருக்கல் வித்தி ஒன்று பார்க்குறேன்டா 18 6, அதுக்கு முன்னுக்கு இருக்கிற எதை எடுக்கிறோமோ அதுக்கு முன்னுக்கு இருக்கிறத வகுத்தா அது 3 வருது. அப்போ பெருக்கல் வித்தி தான். 54 18 வகுத்தாலும் 3 தான். அப்போ பெருக்கல் வித்தி தான். அப்போ பெருக்கல் வித்திக்குள்ளே இது வருகுது. பொது விகிதம் 3, பொது விகிதம் 3. 54க்கு அடுத்தது என்ன வரும்னா 54 மூன்றாவது பிரிக்கணும், அதுக்கு அடுத்ததாக வரும். அப்போ பொது விகிதம் கண்டுபிடிக்க தெரியும். இந்த பொது விகிதம் எதுக்கு காண்றோம்ன்றது பின்னுக்கு என்ன செய்யும்போது புரியக்கூடியதாக இருக்கும். பொது விகிதம் காண தெரியும். எதை வகுக்கிறோமோ அதுக்கு முன்னுக்கு இருக்க இலக்கத்தால் வகுத்து விட்டால் சரி. எந்த இலக்கத்தை எடுக்கிறோமோ அதுக்கு முன்னுக்கு இருக்க இலக்கத்தால் வகுத்தா பொது விகிதம் வரும். அதில் சின்ன உதாரணங்கள் நிறைய இருக்குது. இப்போ பயிற்சியை பார்ப்போம். முதலாவது பயிற்சி. இப்படி ஒரு பெருக்கல் வித்தி தந்துடாக்கு என் தொடரும் பெருக்கல் வித்தியை தெரிந்து எழுதுக்காங்க. இப்படி நிறைய தந்துடாக்கு அதில் பெருக்கல் வித்தியை தேர்ந்தெடுத்து எழுதுக்காங்க. முதல்ல ஒரு 2 கேள்வியை பெருக்கல் வித்தியா இல்லையான்னு பார்ப்போம் நாங்கள். மற்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. முதல்ல 2 கேள்வியை பார்ப்போம். இதை எடுத்தோம்னா 2 4 8 இருக்குது. ரெண்டாவது ஒரு இலக்கம் எடுத்தோம்னா அதுக்கு முன்னுக்கு இருக்க இலக்கத்தால் வகுத்த வர்றதும், மூன்றாவது எடுத்தோம்னா அதுக்கு முன்னுக்கு இருக்க இலக்கத்தால் வகுக்கிறதும் ஒரே மாதிரி வந்தால் அது பெருக்கல் வித்தி. 4 ரெண்டால் வகுத்தா 4க்கு முன்னுக்கு இருக்க இலக்கம் 2 ரெண்டாவது வகுத்தோம்னா 2 வருது. அப்போ பொது விகிதம் 2 வருது. அதே மாதிரி இதுக்கும் வந்துட்டு என்ன செய்யும், 8 4 வகுத்தாலும் 2 தான் வருது. அப்போ பொது விகிதங்கள் சமன், பொது விகிதங்கள் சமன். அதனால் இது பெருக்கல் வித்தி. அதே மாதிரி ரெண்டாவதையும் பார்த்தோம்னா, ரெண்டாவது கேள்வியும் பார்த்தோம்னா -18 -6 வகுக்கிறோம். முக்கியமானது ப்ளஸ் மைனஸ் ஒரே அடையாளங்கள் பெருக்கப்பட்டால் என்ன, வேறுபட்ட அடையாளங்கள் பெருக்கப்பட்டால் என்ன. ஒரே அடையாளங்கள் பெருக்கப்பட்டால் ப்ளஸ் அடையாளம், வேறுபட்ட அடையாளங்கள் பெருக்கப்பட்டால் மைனஸ் அடையாளம். அப்போ 18 6 வகுத்தா 3 தான். ஒரே அடையாளங்கள் வகுப்பட்டாலோ பெருக்கப்பட்டாலோ ப்ளஸ் அடையாளம். அதே மாதிரி -54 -18 வகுத்தோம்னா 54 18 வகுத்தா 3 தான். மைனஸ் மைனஸாக வகுத்தா ப்ளஸ். ஆகவே பொது விகிதம் ஒரே மாதிரி இருக்கிறபடியாக ரெண்டுக்குமே இது ரெண்டுமே பெருக்கல் விருத்திக்குள்ளே வந்துச்சு. இந்த முதலாவதும் ஏயும் பியும் பெருக்கல் விருத்திக்குள்ளே வந்து அதே மாதிரி மற்றதில் நீங்கள் செய்து பார்க்கலாம். பொது விகிதம் ஒரே மாதிரி வந்தாலே அது பெருக்கல் விருத்திக்குள்ளே அடங்கிடும்.
இப்போ அதை நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ ஒரு பெருக்கல் விருத்தியின் எண்ணாம் உறுப்பு காண்றது, எண்ணாம் உறுப்பு காண்றது எப்படி காண்றதுன்றது பற்றிய விளக்கம் இருக்குது. சமன்பாடு வந்து டிஎன் சமன் பெருக்கல் கூட்டல் விருத்திக்கு எழுதினாங்கள் ஏ சக என் மைனஸ் ஒன் டி என்று. அதே மாதிரி இங்கே இது கூட்டல் விருத்திக்கு அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி குழப்ப விரும்பல. டிஎன் சமன் ஏ இன்ட்டு ஆர் என்ற என் மைனஸ் ஒன்னாம் அடுக்கு. ஏ என்றா முதல் உறுப்பு, ஆர் என்றா பொது விகிதம், என் என்றா எத்தனையாம் உறுப்பு காணப்போகிறோமோ கழித்தல் உண்டு. கொஞ்சம் இதை ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். டிஎன் சமன் ஏ ஆரின் என் மைனஸ் ஒன்னாம் அடுக்கு. டிஎன் சமன் ஏ ஆரின் என் மைனஸ் ஒன்னாம் அடுக்கு. இந்த சமன்பாட்டை ஞாபகம் வச்சு தான் இலகுவாக செய்துட்டு போயிடலாம். முதலாம் உறுப்பு ஏ ஆகவும் பொது விகிதம் ஆறாகவும் இருக்கும் பெருக்கல் விருத்தியில் எண்ணாம் உறுப்பு டிஎன் சமன் ஏ ஆரின் என் மைனஸ் ஒன்னாம் அடுக்கால் தரப்படும். அது சமன்பாடு. அதை வச்சு கேள்வி செய்துட்டு போயிடலாம். ஒரு கேள்வியை பார்ப்போம். முதலாம் உறுப்பு ஐந்தும் பொது விகிதம் ரெண்டும். சமன்பாடு எழுதுவோம். டிஎன் சமன் ஏ இந்த ஆர் என் மைனஸ் ஒன்னாம் அடுக்கு, ஏ இன்ட்டு ஆர் என் மைனஸ் ஒன்னாம் அடுக்கு. முதலாம் உறுப்பு ஐந்தாம், பொது விகிதம் ரெண்டாம், ஆக உள்ள பெருக்கல் விருத்தி ஆறாம் உறுப்பு. இப்போ எண்ணுக்கு பதிலாக ஆறு, முதலாம் உறுப்பு ஐந்து, பொது விகிதம் ரெண்டு, எத்தனையாம் உறுப்பு? ஆறாம் உறுப்பு. அவ ஆறுலேருந்து ஒன்றை கழிக்கணும். ஐந்து தர ரெண்டின் ஆறில் ஒன்றை கழித்து ஐந்து. இதுக்கு ரெண்டின் ஐந்தாம் அடுக்கு என்னென்னு தெரியணும். முதல் இதை பெருக்கக்கூடாது, அடுக்களை தான் முதல் செய்யணும். ரெண்டின் ஐந்தாம் அடுக்கு ரெண்டு ஐந்து தடவை போட்டு பெருக்கி பார்க்கணும். ரெண்டின் ஐந்தாம் அடுக்கு ஈ ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ரெண்டு 16, 16 ரெண்டு 32. இப்போ ஐந்து தர 32, ஐந்து தர 32. இதை பெருக்கினோம்டா 160. ஐந்தால் ரெண்டை பெருக்கினோம்டா 10, பூஜ்ஜியம் எழுதி வரையும் இது. ஐந்தால் மூன்றை பெருக்கினோம்டா 15, 15 ஒன்றும் 16, 160, 160. அதே மாதிரி ஒரு பெருக்கல் வித்தி முதல் உறுப்பு நாலு, ரெண்டாவது கேள்வியை பார்க்குறோம். ஒரு பெருக்கல் வித்தி முதல் உறுப்பு நாலு, பொது விகிதம் மறை ரெண்டு, ஆக உள்ள விருத்தியின் ஆறாம் உறுப்பு, அதுவும் ஆறாம் உறுப்பையும் எட்டாம் உறுப்பையும் காணட்டாம். இதே சமன்பாடை போட்டு எழுத வேண்டிய என்ன மைனஸ் ப்ளஸ்ஸை பெருக்கிற சமன்பாடு தெரியும். டிஎன் சமன் A into R N minus ஒன்றாம் அடுக்கு, நாலும் மறை ரெண்டு, பொது விகிதத்துக்கு மறை ரெண்டு போட வேண்டிய. ஆறாம் உறுப்பும் எட்டாம் உறுப்பும் கேட்டிருக்கு, அதே மாதிரி போட வேண்டிய. நாலு தர ஆறுக்கு பதிலாக மறை ரெண்டுன்ற பிரக்கெட் போட்டு ஆறு கழித்தல் ஒன்று. அதே மாதிரி நாலு தர மறை ரெண்டுன்ற ஆறு கழித்தல் ஒன்று ரெண்டு ஐந்து. எங்களுக்கு ரெண்டுன்ற ஐந்தாம் அடுக்கு இப்போ தான் பார்த்து நாங்கள் 32 பார்த்து நாங்கள். இந்த அடுக்கு வந்து மைனஸ் ஆகியிருந்தா, இது முக்கியமானது, அடுக்கு வந்து மைனஸ் ஆகியிருந்தா இந்த இலக்கத்தை எத்தனை தடவை போட்டு பெருக்கிறோமோ அந்த அத்தனை தடவை ஒற்றை எண்ணில் இருந்தால் வர்ற விடையும் மைனஸில் இருக்குது. அதாவது அடுக்கில் ஒற்றை எண் இருந்துச்சுண்டா மைனஸாக இருக்கிற இலக்கத்தை எத்தனை தடவை பெருக்கிறோமோ அந்த தடவை ஒற்றை எண்ணில் இருந்துச்சுன்னா மைனஸ் அப்படியே வரும், ரெட்டை எண்ணில் இருந்தால் மைனஸ் வராது. ஏனெண்டா மைனஸ் 2 மைனஸ் 2 பெருக்கினா 4 வரும், மைனஸ் மைனஸாக பெருக்கினா ப்ளஸ். அப்போ ரெண்டின் மடங்கு தடவை ரெட்டை எண்ணில் ரெண்டு தடவை பெருக்கினா ப்ளஸ்ஸாக மாறிடும். ஒரு தடவை பெருக்கணும், அதாவது ஒற்றை எண்ணில் மூன்று தடவை பெருக்கிட்டோம்னா மைனஸ் மைனஸாக பெருக்கினா ப்ளஸ், ப்ளஸ் மைனஸாக பெருக்கினா திரும்ப மைனஸ், மைனஸை மைனஸாக பிரிக்கணும்டா. இப்படி ஒற்றை மடங்கில் வரும்போது மைனஸை மைனஸாக பிரிக்கினா ப்ளஸ், ப்ளஸ்ஸை மைனஸாக பிரிக்கினா மைனஸ் என்று வந்துடும் திரும்ப. அதனால் இங்கே மைனஸ் போடணும். இதை பெருக்கி எழுதிவிட்டா சரி. 4 2 8, 4 3 12, மைனஸ் போடணும். 128 மைனஸ் 128. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது மறை ரெண்டுண்ட 4 இருந்தது, மறை ரெண்டுண்ட ஐந்தாம் அடுக்கு. எதை பெருக்கிறோமோ அது மைனஸில் இருக்குது. மைனஸில் இருக்கிறதுன்ற ஒற்றை அடுக்காம் அடுக்கு போட்டோம்னா விடையும் மைனஸ்லாம் வரும். அதுவே ரெட்டை அடுக்கு 6 இருந்துச்சு, 5 இருக்கிறது 6 இருந்துச்சுன்னா ப்ளஸில் வரும். ஒற்றை அடுக்காம் அடுக்கு இருந்துச்சுன்னா மைனஸில் வரும், ரெட்டை அடுக்கில் இருந்துச்சுன்னா ப்ளஸில் வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுருந்தா சரி. இப்போ ரெண்டுண்ட ஐந்தாம் அடுக்கு 2 5 அடுக்கு பெருக்கினா 32 தெரியும். ஒற்றை அடுக்கில் பெருக்கிறபடியாக மைனஸ் முன் இதுக்குள்ளேயே மைனஸ் இருந்தால் மைனஸ், ரெட்டை அடுக்கில் பெருக்கணும்னா இதுக்குள்ளே மைனஸ் இருந்தாலும் ப்ளஸ் தான். இதை தெரிஞ்சிருக்கணும். அது ஏன் வருதுன்றதும் இப்போ இதுக்கு மேலே சொல்லிட்டோம். அவ்வளவுதான். இப்படியான கேள்விகள் நீங்கள் செய்து பார்க்கலாம். அடுத்தது டிஎன் சமன் ஏ இன்ற ஏஆர் ஆரின் என் மைனஸ் ஒன்னாம் அடுக்கு சூத்திரத்தை பயன்படுத்துதல். பயன்படுத்தி இப்போ ஏ காண்றது ஆரை காண்றது சம்மந்தமாக கேள்விகள் இருக்குது. அதை நீங்கள் செய்து பார்க்கலாம். ஒரு பெருக்கல் விருத்தியின் பொது விகிதம் 3, அதே சமன்பாடு தான். டிஎன் சமன் ஏ இன்ட்டு ஆர் என் மைனஸ் ஒன்றாம் அடுக்கு பொது விகிதம் 3, மூன்றும் நாலாம் உறுப்பு 108, நாலாம் உறுப்பு 108. அதுகின்ற முதலாம் உறுப்பை காணட்டாம், ஏ காணட்டாம். பொது விகிதம் 3, மூன்றின்ற நாலாம் உறுப்புன்ற 4 கழித்தல் 1, எண்ணுக்கு பதிலாக 4. அப்போ இதை நாங்கள் எழுத போகிறோம். ஏ தர மூன்றின்ற மூன்றாம் அடுக்கு சமன் 108. 3 9 9 3 27 ஏ சமன் 108. இப்போ ஏ காண்றதுக்கு இந்த பக்கம் பெருக்கு போடுறது ஏ சமன் 108 27ஆல் வகுத்து கொடுக்க முடியாது. 108 27 வகுத்தா 108 27 வகுத்தா விட வந்து 4. 108 27 வகுத்தா விட 4. அப்போ ஏ வந்து 4.
இப்படி இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி செய்ய வேண்டிய அந்த மைனஸ்ன்றதை முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டியது. அப்படியான கேள்விகள் வரைக்கும் கவனமாக இருக்கணும். ஒரு பெருக்கல் விருத்தியின் என்ன உறுப்பின் கூட்டுத்தொகை காண்றது, எஸ்என் காண்றது, அதுக்குரிய எப்படி காண்றதுன்ற பற்றி விளக்கமாக புத்தகத்தில் இருக்குது. எஸ்என் சமன் ஏ இன்ட்டு ஆர் இந்த என் மைனஸ் ஒன். இங்கே மைனஸ் ஒன்ன்றது ஆருக்கு நேரே இருக்குது, மேலே இல்லை, கீழே ஆர் மைனஸ் ஒன். இதே மாதிரி ஆர் மைனஸ் ஒன் தான் மேலே இருக்குது, கீழே வந்து அதுக்கு ஆறுக்கு என்ன மடக்கு இருக்குது, கீழே ஆறுக்கு என்ன மடக்கு இல்லை, அவ்வளவுதான். இதுதான் சமன்பாடு. இது மாறியும் எழுதுறா எழுதலாம். அதாவது எஸ்என் சமன் ஏ இன்ட்டு ஒன் மைனஸ் ஆரின் என்ன மடக்கு கீழே ஒன் மைனஸ் ஆர், இப்படியும் எழுதலாம். எப்படி எழுதினாலும் ஒரே விட தான் வரும். இங்கே அதுக்குரிய விளக்கம் இருக்குது. இதுவும் அதே சமன்பாடு தான், இதுவும் அதே சமன்பாடு தான். எப்படி எழுதினாலும் ஒரே விட தான் வரும். ஆகிய இரண்டு சந்தர்ப்பங்களில் எந்த ஒன்றையும் பயன்படுத்தலாம். எஸ்என் சமன் ஏ இன்ட்டு ஆரின் எண்ணாம் அடுக்கு மைனஸ் ஒன் கீழே ஆரின் மைனஸ் ஒன், ஆரின் மைனஸ் ஒன் தான் வருது, மேலே மட்டும் ஆறுக்கு எண்ணாம் அடுக்கு வருது. அதை பிரயோகித்து பயிற்சியை நாங்கள் செய்து பார்க்கலாம். இப்போ பயிற்சி 16.4 பார்த்தோம்னா அதில் முதலாவது கணக்கு பார்த்தோம்னா முதல் உறுப்பு நாலாம் ஏ நாலு, பொது விகிதம் ஆர் வந்து 3. ஆக உள்ள ஒரு பெருக்கல் வித்தி முதல் 5 உறுப்புகளின் கூட்டுத்தொகையை கண்டு கூட்டுவதன் மூலம் சூத்திரத்தை பயன்படுத்தியும் காண்க. 5 உறுப்புகளின் கூட்டுத்தொகையை உறுப்புகளை கண்டு கூட்டுவதன் மூலமும் சூத்திரத்தை பயன்படுத்தி ரெண்டு முறையிலையும் செய்யட்டாம். முதல் உறுப்பு நாலாம் உறுப்பு நாங்கள் முதல்ல எழுதுவோம். முதல் உறுப்பு 4, பொது விகிதம் மூன்றாம். அப்போ நாலு மூன்றாக வைக்கினா நான் மூன்று 12, 12 மூன்றாக வைக்கினா 36, 12 மூன்றாக வைக்கினா மூ இரண்டு ஆறு, மூன்று மூன்று, அப்போ 36. அதே மாதிரி 36ஐயும் மூன்றாக இருக்கணும். 36 மூன்றாக வைக்கினா ஆறு மூன்று மூ ஆறு பதினெட்டு, எட்டு எழுதி ஒரு மிகுதி, மூன்று ஒன்பது நூற்றி எட்டு, 108 நாலு உறுப்பு கண்டுட்டோம். இப்போ 108ஐயும் பெருக்கணும் நாங்கள். 108ஐயும் மூன்றாக வைக்கணும்டா 8 3 24, 4 எழுதி ரெண்டு மிகுதி, ரெண்டு மூணு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியத்தால் வைக்கணும் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தால் ரெண்டு கூட்டினா ரெண்டு, மூணு மூன்று, 324, 324. முதல் 5 உறுப்புகளின் கூட்டுத்தொகையை சூத்திரத்தை பயன்படுத்தாமையும் பயன்படுத்தியும் காணட்டாம். உறுப்புகள் எழுதி காண சொன்னது. இப்போ நாங்கள் இதை கூட்டணும். அப்போ தான் உறுப்புகள் எழுதி கூட்டினதுக்கு சமனாக வரும். ரெண்டும் சமனோடு ஒப்புறதுக்கு தான் இப்படி கேட்டுக்கிறாங்க. 324, 108, 36, 12, கடைசியில் 4 கூட்ட போகிறோம். 4 8 12, 12 12 6 18, 18 2 20, 20 4 24, 4 8 12, 12 6 18, 18 2 20, 20 4 24, 4 எழுதி 2 மிகுதி, 2 2 4, 4 3 7 8 8. அதே மாதிரி 3 3 கூட்டினா 4, 484 வருது. இதே சமன்பாட்டையும் போட்டு பார்ப்போம். எஸ்என் சமன் சமன்பாட்டை போட்டு பார்ப்போம். எஸ்என் சமன் A into R into N minus 1 கீழே ஆர் இன்ட்டு மைனஸ் 1. இப்போ ஏக்கு பதிலாக எத்தனைன்னு தெரியும். ஏ வந்து 4, ஆர் வந்து 3. ஏ வந்து 4, ஏ வந்து 4, ஆர் வந்து 3. அப்போ ஆர் 3 எத்தனையாம் அடுக்கு 5 கழித்தல் 1, கீழேயும் 3 5 3 கழித்தல் 1 சமன்பாடு தான். இப்போ நாங்கள் 3 5ஆம் அடுக்கு காணணும். நாங்கள் 3 5ஆம் அடுக்கு பார்க்கணும். 3 தர 3 தர 3 தர 3 தர 3 3 5 தரக்க போட்டு போயிருக்கணும். 3 9 9 3 27, 27 3 எத்தனைன்னு பார்க்கணும். 27 3 27 3 தரக்கா போட்டு போயிருக்கணும். 7 3 21, 7 3 21, 1 எழுதி 2 மிகுதி, 3 2 6, 6 2 கூட்டினா 8. அப்போ 81 வருது. திரும்ப 81 மூன்றாவது பிரிக்கணும். 81 மூன்றாவது பிரிக்கணும்னா 3 8 3 24, 243, 243 வருது. 3 5ஆம் அடுக்கு 243. இப்போ அதை கொண்டு இங்கே பிரதியிட வேண்டிய 4 தர 300 243, 243, 3 5ஆம் அடுக்கு 243 ஒன்றை கழிக்கணும். 243லேருந்து 243 ஒன்றை கழிக்கணும். கீழே 2, ரெண்டையும் நாலையும் சுருக்கினா 2, விட வந்து 2 தர 242 பெருக்கணும்டா 4 8 4 484. இங்கேயும் 484 தான் வந்திருக்கு. 484. அப்போ சரியாக வந்திருக்குது. நாங்கள் அதுகின்ற உறுப்புகளை கண்டு கூட்டினாலும் ஒரே விட தான் வருகிறது, 484 484. அதே நேரம் சமன்பாடை பயன்படுத்தினாலும் ஒரே விட தான் வருது. சமன்பாடை பயன்படுத்தினாலும் 484. எப்படி வேணும்னாலும் செய்யலாம். நாங்கள் உறுப்பை கண்டு, ஆனால் உறுப்பு சிலது இங்கே 5 உறுப்பு மட்டும் கேட்டபடியாக கண்டுட்டு போயிடலாம். இதுவே ஒரு 15 உறுப்புகள் கூட்டுத்தொகை கேட்டுட்டாண்டா சமன்பாடு போட்டு காண்றதான் ஓரளவுக்கு இலகுவாக இருக்கும். உறுப்புகளை காண்றதுன்றது சாத்தியம் இல்லாத விடயம். சமன்பாடு போடுறதும் கொஞ்சம் வேலை தான்.
15வது உறுப்புண்டா மூன்றின் 15ஆம் அடுக்கு வரும். அதை போட்டு பெருக்கிறதும் வேலை தான். சமன்பாடு போட்டு செய்கிறது எப்படியும் இலகுவாக பெருக்கல் விருத்தியில் எப்படியும் ஒரு 5-10 உறுப்புகளுக்குள்ளே வருமன்றபடியாக அது பெருக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அதனால் சமன்பாடு போட்டு செய்கிறது தான் சிறந்தது. பெருக்கல் விருத்தி தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்தால் அதில் கேள்விகள் இருக்குது. ஒரு பெருக்கல் விருத்தி இரண்டாம் மூன்றாம் உறுப்புகளின் கூட்டுத்தொகை 21ஆம், ஐந்தாம் ஆறாம் உறுப்புகளின் கூட்டுத்தொகை 168 ஆகும். விருத்தியின் முதல் 5 உறுப்புகளையும் எழுதுக. ஒரு பெருக்கல் விருத்தியின் இரண்டாம் மூன்றாம் உறுப்புகளின் கூட்டுத்தொகை 21. இரண்டாம் உறுப்பினையும் மூன்றாம் உறுப்பினையும் கூட்டுத்தொகை 21ஆம். ஐந்தாம் ஆறாம் உறுப்புகளின் கூட்டுத்தொகை, ஐந்தாம் ஆறாம் உறுப்புகளின் கூட்டுத்தொகை 168. விருத்தியின் முதல் 5 உறுப்புகளை காணட்டாம். இது செய்கிறதுக்கு எங்களுக்கு T2, முதல்ல T2 உண்டா ஏ சக ஆர் இன்டு சக இல்லை, இது கூட்டல் விருத்தியில் பெருக்கல் விருத்தி A R into N minus, அதாவது ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சா சமன்பாடு n minus 1, n minus 1 இருக்கபடியாக இது என்னன்னு போட்டால் T2 வந்து ஏ இன்ட்டு ஆர் இன்ட்டு 1, அதாவது ஆர். T3 வந்து ஏ இன்ட்டு ஆர் இன்ட்டு 2. அதே மாதிரி T5 முதல்ல இதை கூட்டி எழுதுவோம். ஏ ஆர் சக ஏ ஆர் இன்ட்டு 2 சமன் எத்தனை தந்திருக்கு? 21 தந்திருக்கு. 21. அதாவது ரெண்டாவது உறுப்பையும் மூன்றாவது உறுப்பையும் கூட்டினா 21ஆம். இப்போ ரெண்டு உறுப்பையும் கூட்டியாச்சு. அதே மாதிரி T5 A into R into ஒன்றை கழிச்சா 4. T6 A into முதலாவது உறுப்பு எல்லாத்துக்குமே ஒன்று தான், ஆர் இன்ட்டு 5. இப்போ ஏ இன்ட்டு ஆர் இன்ட்டு நாலையும் ஏ இன்ட்டு ஆர் இன்ட்டு ஐந்தையும் கூட்டினா 168. இப்போ ஆறை காண்றதா எங்களுக்கு வேறு. ஆறை கண்டா எத்தனை உறுப்பு மொழிகிட்டு போயிடலாம். இப்போ ரெண்டு சமன்பாடு இருக்குது. முதலாவது சமன்பாட்டில் ஏ ஆறை பொது எடுத்தோம்னா 1 சக ஆர் மிகுதி சமன் 21. முதலாவது சமன்பாட்டில் எழுதியிருக்கிறோம். இது முதலாவது சமன்பாடு, இது ரெண்டாவது சமன்பாடு. அதே மாதிரி ரெண்டாவது சமன்பாட்டில் முதலாவதிலிருந்து எழுதியிருக்கிறோம்.
அதே மாதிரி ரெண்டாவதுலேருந்து எழுதினோம்னா இதில் ஆறுன்ற ஏ இன்ட்டு ஆறுன்ற நாலாம் அடுக்கு பொது எடுத்தோம்டா, ஏ இன்ட்டு ஆறுன்ற நாலாம் அடுக்கு பொது எடுத்தோம்டா அதே மாதிரி 1 சக ஆர் சமன் 108 வருது. இப்போ என்ன செய்ய போகிறோம்? ரெண்டு ஒரே மாதிரி இருக்கிறபடியாக முதலாவதுலேருந்து ரெண்டாவது வகுக்க போகிறோம். முதலாவது கீழே ரெண்டாவது, அல்லது ரெண்டாவது கீழே முதலாவது வகுத்தா இன்னும் இலகுவாக இருக்கும், பின்னத்தில் வராமல் முழுவனில் வரும். ரெண்டின் கீழ் ஒன்று வகுத்தோம்டா ஏ இன்ட்டு ஆறுன்ற நாலாம் அடுக்கு ஒன்று சக ஆறின் கீழ் ஏ இன்ட்டு ஆறின்ற ஆர் ஒன்று சக ஆர், இங்கே சமனுக்கு அடுத்த பக்கம் 108இன் கீழ் 21. இப்போ வகுத்து எழுதினோம்டா சரி, வகுத்தோம்டா ஏயும் ஏயும் வெட்டுப்பற்றும், ஆர் ஒரு ஆர் வெட்டுப்பற்றும், இங்கே ஆ வெட்டுப்பட்டு ஆறின்ற மூன்றாம் அடுக்கு இருக்கும், இதுக்கும் இதுக்கும் வெட்டுப்பற்றும், ஆறின்ற மூன்றாம் அடுக்கு மட்டும் மேலே இருக்க போகுது. இப்போ 21ஆல் 108 வகுக்கணும். 21ஆல் 108 வகுத்தோம்டா, மன்னிக்கணும், ஒரு சின்ன பிள்ளை ஒன்று விட்டுட்டோம். அதாவது 108 இல்லை 168, 108 இல்லை 168, இங்கே 168 எழுதியிருக்கிறோம். 168, அதாவது ரெண்டாவது சமன்பாட்டில் இருக்கிறது 168, முதலாவது சமன்பாட்டில் 21. நாங்கள் 108 எடுத்துட்டோம், 168. அதில் எழுத்துக்கள் எழுதும்போது தான் கவனமாக எழுதணும். நாங்கள் இதில் எழுதுகிறபடியாக கொஞ்சம் பிழைச்சிருச்சு. அப்போ 168 21ஆக வகுக்க போகிறோம். 168 21ஆக வகுக்கிறோண்டா 21ஆக வகுக்க முடியுமெண்டா வகுக்கலாம், அல்லது மூன்றாவது வகுத்துட்டு திருப்பி வேறு இலக்கத்தால் வகுக்கலாம்டா வகுக்கலாம். 21ஆல் வகுக்கலாம், வகுத்தோம்டா 8 வரும். அப்படி இல்லாட்டி மூன்றாவது வகுத்தா 7 வரும், மூன்றாவது வகுத்தோம்டா 56 வரும், 56 ஏழால் வகுத்தா 8 வரும். அப்போ ஆறின் மூன்றாம் அடுக்கு வந்து ஆறின் மூன்றாம் அடுக்கு 8க்கு வருது. ஆறின் மூன்றாம் அடுக்கு 8ண்டா என்ன இலக்கத்தை 3 தடவை பெருக்கினா 8 வரும். 2 தர 2 தர 2, 2 4 4 2 8. அப்போ ஆறு மூன்றாம் அடுக்கு வந்து ரெண்டின் மூன்றாம் அடுக்கா சமனாக 8 இருக்குது. இப்போ ஆறு வந்து 2, ஆறு வந்து 2. இப்போ ஆறு ரெண்டுன்னு கண்டுட்டோம்னா எத்தனை உறுப்பு நாங்கள் எழுதிட்டு போயெல்லாம் கேட்டது 5 உறுப்புகள், 5 உறுப்புகள் எழுதிட்டா முதல் உறுப்பு ஒரு பெருக்கல் வித்தி இரண்டாம் மூன்றாம் உறுப்பு. முதல் உறுப்புங்களுக்கு தெரியல. இப்போ முதல் உறுப்பு நாங்கள் காணணும். முதல் உறுப்பு காணணும். முதல் உறுப்பு காண்றதுக்கு ஏதாவது ஒரு சமன்பாடு எடுப்போம். ஏதாவது ஒரு சமன்பாடுனா முதலாவது சமன்பாடு எடுக்கலாம், எந்த சமன்பாடும் எடுக்கலாம். இல்லாட்டி நாங்கள் உருவாக்கின வகுத்து உருவாக்கின சமன்பாடு இதை நான் எடுத்து போடலாம்.
ஆறுக்கு பதிலாக 2. அப்போ முதலாவது சமன்பாடு எடுப்போம் நாங்கள். ஆறுக்கு பதிலாக 2 போடுவோம். ஆறுக்கு பதிலாக 2 ஏ, ஆறுக்கு பதிலாக 2 சக ஏ, ஆறுக்கு பதிலாக 2, ரெண்டு ரெண்டாம் அடுக்கு 4 சமன் 21. இப்போ 2 ஏ 4 ஏ 6 ஏ சமன் 21, 6 ஏ சமன் 21. அப்போ ஏ என்னட்டு தெரியணும் உங்களுக்கு. 6 ஏ சமன் 21டா ஏ என்னட்டு தெரியணும். 6 ஏ சமன் 21, ஏ சமன் 21 ஆறால் வகுக்கணும். மூன்றாவது 7, ஏழின் கீழ் 2, ஏழின் கீழ். இப்போ இங்கே வந்து ஏ வந்து ஏழின் கீழ் 2 ரெண்டு வருது. ஏ வந்து ஏழின் கீழ் 2 ரெண்டு வருது. முதலாவது சமன்பாட்டை பிரதிட்டு ஏ கண்டிருக்கோம். ஏழின் கீழ் 2. இதை ரெண்டால் பிரிக்கணும், அந்த ஆறால் பிரிக்கணும். அதாவது ஆறுண்டா ஆறு சமன் 2, பொது விகிதத்தால் பிரிக்கினா தான் அடுத்தது வரும். அப்போ ரெண்டாக பிரிக்கணும்னா 7, அதை ரெண்டாக பிரிக்கணும்னா 14, அதை ரெண்டாக பிரிக்கணும் 28, அதை ரெண்டாக பிரிக்கணும்னா 56. அப்போ முதல் 5 உறுப்பு 1 2 3 4 5 உறுப்பு மொழியிட்டோம். 5 உறுப்பு தான் கேள்வி, 5 உறுப்பு மொழியிட்டோம். இதே மாதிரி மற்ற வினாக்களை நீங்கள் செய்து பார்க்கலாம். பெருக்க வீத்தி சம்மந்தமாக ஓரளவுக்கு பூர்ணமான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீட்டர் பயிற்சி இருக்குது, அதாவது ரெண்டாம் தவணை முடிஞ்சுது, அதில் மீட்டர் பயிற்சிகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் செய்து பார்க்கலாம். அடுத்து நாங்கள் மூன்றாம் தவணை சம்மந்தமான விளக்கத்தோடு அடுத்தடுத்த காணொலியோடு சந்திப்போம். பெருக்கல் வீத்தி சம்மந்தமாக ஓரளவுக்கு விளக்கம் கிடைச்சிருக்கும். இது வந்து முழு பாடத்தையும் ஒரே காணொலியில் சொல்கிறபடியாக முடிஞ்ச அளவுக்கு வேகமாக தான் சொல்லியிருப்பேன். புரிஞ்சு கொண்டவங்களுக்கு ஓகே, இல்லாத மற்றவங்க திரும்ப ஒருக்கா பாருங்கள். இல்லாட்டிக்கு பூர்ணமாக விளக்கம் வேணும்னா அதையும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். எல்லா காணொலிக்குமே நாங்கள் அப்படி தான் சொல்லி கொண்டிருக்கோம். அதனால் ஒரே காணொலியில் போடுறபடியாக ஒரு 10 பாடவழி, 20 பாடவழி, 12 பாடவழிக்கு இருக்கிற பாடங்களை ஒரே காணொலியில் ஒரு மணித்தியாலம் 40 நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடிக்கிறன்றது எந்த அளவுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் ஒரே காணொலியில் ஒரு பாடத்தை விளங்கப்படுத்துகிறோம். அது பிடிச்சிருந்தா உங்கள் கருத்து என்னவோ அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். பூர்ணமாக ரெண்டாம் தவணைக்குரிய முழு காணொலியும் போட்டாச்சு, பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி முதலாம் தவணைக்குரிய முழு காணொலியும் போட்டாச்சு, அதையும் பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளோடு சந்திப்போம். ரெண்டாம் தவணை முதலாவது பாடம் சதவீதம், கடைசி பாடம் பெருக்கல் விருத்தி. நாங்கள் இதே மாதிரி மூன்றாம் தவணைக்குரிய பாடத்தோடு சந்திப்போம்.